இரவில் பத்து மணிக்கு மேல் முழித்திருப்பவர்களா நீங்கள்? அப்போ உடலுக்கு எவ்வளவு கேடு பாருங்க. இனிமேலாவது சீக்கிரம் தூங்குங்க. ஆரோக்கியத்தின் அடிப்படை தூக்கம் என்பது உடல் மற்றும் மனநலத்திற்கான அடிப்படை தேவையாகும். நவீன வாழ்க்கை முறையில் இரவில் தாமதமாக தூங்குவது பலரின் வழக்கமாகிவிட்டது. ஆனால் இந்த பழக்கம் உடல் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் சீர்குலைக்கும் என்று மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர். தூக்கம் குறைவதால் பல்வேறு சுகாதார பிரச்சினைகள் உருவாகும் அபாயம் அதிகமாகிறது. உடல் மீது தாக்கங்கள். தூக்கமின்மையால் உடல் முழுமையாக ஓய்வடைவதற்கான வாய்ப்பு குறைகிறது. குறிப்பாக நள்ளிரவு வரை விழித்திருப்பதால் உடலின் ஹார்மோன்கள் சீர்குலையும். இதன் விளைவாக இதய நோய், நீரிழிவு மற்றும் உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. தூக்கம் குறைவு இதயத்திற்கு மேலான அழுத்தத்தை ஏற்படுத்தி இதய நோய் ஏற்படுத்தும் அபாயத்தை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு திறன் குறைவு. தினசரி தூக்க குறைவு உடலில் நோய் எதிர்ப்பு திறனையும் பாதிக்கிறது. இதனால் உடலுக்கு எதிரான வைரஸ்கள், பாக்டீரியா மற்றும் பிற நோய்களிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கும் திறன் குறைகிறது. இதுவே உடலை பலவீனமாக்கி அடிக்கடி நோய்கள் தாக்கும் நிலையை உருவாக்கும். மனநிலை பாதிப்பு. தூக்கம் குறைவதால் மூளையின் செயல்பாடுகள் சீர்குலையும். இதனால் மன அழுத்தம், கவலை மற்றும் டிப்ரெஷன் போன்ற மனநிலை பாதிப்புகள் ஏற்படுகின்றன. தொடர்ந்து தூக்கம் குறைவதால் முடிவெடுக்கும் திறனும் குறையும். இதனால் தினசரி வேலைகளிலும் குடும்ப உறவுகளிலும் சிக்கல்கள் அதிகரிக்கும். திறமைகளில் குறைவு. தூக்கம் குறைவதால் நினைவாற்றல், ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் திறன் போன்ற முக்கியமான திறன்கள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் வேலை திறன் குறைந்து மற்றவர்களுடன் வினைப்பாட்டு குறையும். நீண்ட காலமாக இது தொழிலிலும் குடும்பத்திலும் பிரச்சனைகள் உருவாக்கும். தூக்கம் குறைவதற்கான முக்கிய காரணங்களில் வேலை சுமை, மொபைல், லேப்டாப், டிவி போன்ற மின்னணு சாதனங்களின் அதிக பயன்பாடு, மன அழுத்தம் மற்றும் பயம் போன்றவை அடங்கும். இவை அனைத்தும் தூக்கத்தை பெரிதும் பாதிக்கின்றன. தூக்க நெறிமுறைகள். தினமும் ஒரே நேரத்தில் தூங்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். தூங்குவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு மொபைல், லேப்டாப் போன்ற சாதனங்களை அணைத்து வைக்க வேண்டும். தூங்கும் நேரத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு உணவு சேர்க்கை நிறுத்த வேண்டும். மனநலத்திற்கான தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஆரோக்கியமான தூக்க முறையை கடைபிடிப்பதன் மூலம் உடல் மற்றும் மனநலத்தை காக்க முடியும்.